Hello நண்பர்களே, வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன ட்ரை பண்ண போகிறோம்னா பிரியான்ற பஸ்ஸு தான். பஸ்ஸு சேலத்துக்கு போகுது. சேலத்துக்கு போகிறவங்க மட்டும் ஏறுங்க, வேறு யாரும் ஏறாதீங்க. சேலம் ஏறுங்க. சேலம் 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 மேட்டூர்லேருந்து சேலத்துக்கு போகுது. சேலம் மட்டும் ஏறுங்க, வேறு எங்கேயும் நிப்பாட்ட மாட்டோம். உங்கள் இஷ்டத்துக்கு ஏறிட்டு அங்கே நிப்பாட்டு இங்கே நிப்பாட்டினா யாரும் நிப்பாட்ட மாட்டோம். தம்பி குச்சியெல்லாம் தூக்கி கீழே வச்சிரு, யாரு கண்ணிலையோ சொருகிறாத, அப்புறம் அடி வாங்க பஸ்ஸில். மேலே மேலே யாரு படையெல்லாம் தங்காத, நான் அடிச்சு போடுவேன். நல்லா இரு. ஏறுங்கம்மா, என்னவா பண்ணுறீங்க? போகலாம் போகலாம். யோ எங்கேயும் நிப்பாட்டாத, போயிட்டே இரு. ஒன்லி சேலம் தான். வா வா வா, போகலாம், போ போ போ. யோ எவனையும் பார்க்காதே, அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருயா. எங்கேயுமே நிப்பாட்டாத, நிப்பாட்டாதன்னு சொல்கிற, அப்போதான் பஸ்ஸை நிப்பாட்டுற. என்னையா உன் கணக்கு ஒன்றும் புரியல. அவ யார் இருந்தா அப்புறம் ஏன் பார்க்குறா? வா வெளியேறு, பஸ்ஸை வெளியேற, வேக மாட்டேன். யோ போய் அழுத்தி ஆட்சியில் என்ன பண்ணுற? யோ போயா பே காருக்காரா, ஹெட்லைட்லாம் அடிச்சிட்டு இருந்தா டயரை கழட்டி விட்டுருவான். யோ டிரைவரை எங்கேயும் நிப்பாட்டாதா? அந்த பசங்களை பார்த்தோன்னா அங்கே மட்டும் நிப்பாட்டு, அவங்க அடிச்சு தம்பே அடிச்சு ஓட விட்டுருவோம், ஓடிடுறேன். எவன் இருக்காதுன்னே அடிச்சு ஓட விட்டுருவான். போலாம் போலாம் போ போ. ஏங்க அந்த பஸ்ஸு நம்மளே ஓவர்டேக் பண்ண பார்க்குறாங்க. அவனை வந்தாலும் கொளுத்திடுவான். அவங்க பைக்காரா வாரம் பேர் நான் ஏற்றி கொன்றுவான். ஏ பார்த்து வாயா, இங்கே ட்ரெஸ் சொருகிறாத பஸ்ஸை. பஸ்ஸை அப்புறம் காயலாங்கடை கடை போகுது. ஏய் பார்த்து போடா இல்லை. ஏங்க பஸ்ஸு நீங்கள் சொல்கிற இடத்துல நிற்கணுன்னா நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போனா தாங்க நீங்கள் சொல்கிற இடத்துல பஸ்ஸு நிற்கும். பஸ்ஸு நம்ம எங்கேயுமே நிப்பாட்ட மாட்டோம். பாயிண்ட் டு பாயிண்ட்டு தாங்க. மேட்டூர் டு சேலம் தாங்க. அதனால் பஸ் என்ன புயல் வேகத்தில் போகுது பாருங்க. ஐயோ டிரைவர் மெதுவாக போய் அவங்க பிடிக்க கம்பிகள் அவ்வளோ கூட்டம். ஐயோ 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 சட்டன் பிரேக்கில் அடிக்காதே. ஐயோ வண்டி காருக்காரா பார்த்து போ. காசு கடை இல்லை கல்லாவில். ஓனர்கிட்ட என்ன பதில் சொல்கிறோன்னு ஒன்றும் புரியல. கூட்டமே ஒன்றும் வரலையா.
லாரிக்கார வர பார்த்து போ. எங்கேயும் இடிச்சுட்டு தண்டை கிண்டை கட்டுற மாதிரி வச்சிடாத. ஓனர்கிட்ட கணக்கு கட்டுற மாதிரி தெரியுது. அப்புறம் சூரி காமெடி மாதிரி தான். ஏ போட இல்லை. யோ என்ன அவ்வளோ பின்னாடி வாயா, அடிச்சிட போறானவு. ஓ போ போ, அவன் முந்திரியா முந்தெல்லாம் வாய்ப்பு லேட்டுக்கு ஒலையிற. இப்போதான் நான் சொல்லிட்டு இருக்கேன், பஸ்ஸுக்கு குத்தாதறாங்கிற எட்டு கம்பத்தில் எடுத்துட்டு போயிடுச்சு. என்னாச்சுன்னு தெரில. அங்கே இறங்கினா பார்க்கணும். அப்புறம் ஹெட்லைட்டு போட்டே வரான் காலையிலே. அவனுக்கு என்ன கண்ணு தெரியாத கண்ணு தெரியாத கபோதி. ஐயோ லாரி முன்னாடி பார்த்து ஓட்டியா, எங்கய்யா முன்னாடி பார்த்து ஓட்டுற? ஐயோ பஸ்ஸு திருப்பியா? எங்க பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சுங்க. எல்லாம் அவங்க பெட்டி பொடிக்கெல்லாம் தூக்கிட்டு வெளியே வந்துருங்க. அப்புறம் அதை காணோம் இதை காணோன்னு கம்பெனி இதை பொறுப்புலாம் ஆகாது, பொறுப்பும் ஆகாது, உங்கள் பருப்பும் வேகாது. எது சொன்னாலும் ஆ இந்த தர மாதிரி இல்லை. பஸ்ஸு வேற விட்டு நழுவிட்டு போயிட்டு இருக்காரு இவர் வேற. நேத புதுசு வேற பஸ்ஸு ஓடுத்தனமா நான் தரல. ஐயோ மெதுவு போயாங்க, இடிச்சு போடாதியா, அடிச்சு போடுவானுங்க பஸ்ஸா நம்ம. என்னையா பண்ணுறாங்க? யோ ஒன்று வச்சுட்டு பஸ்ஸு ஓட்டுறதுக்கு ஒன்று பஸ்ஸு தடுத்து போடுறது வந்தையா? யோ மெதுவா ஏயா? அப்போ சேலம் சேலம் இறங்குறவங்க இறங்க, நான் சொன்ன மாதிரி எங்கேயுமே நீ போடல பஸ்ஸை. இறங்க இறங்கு பஸ்ஸுக்கு வந்தா வைப்பான். இறங்க இறங்க சேலம் சேலம் சேலம். ஓ உள்ளே உட்காந்துட்டு சேலம் இறங்குறவங்க இறங்கிக்கோங்க, தூங்காதீங்க.